நீங்கள் வீட்லேயே காளான் வளர்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அந்த ஆசை இப்போ நிறைவேற போகுது. எப்படின்னு கேட்குறீங்களா? காளான் வளர்க்குறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவையோ அந்த எல்லா பொருட்களையும் நானே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த காளானை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றியும் ஃப்ரீயாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீட்டில் மட்டும் இல்லை, பண்ணை முறையில் நான் காளான் வளர்த்து விற்பனை பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் நான் காளான் வளர்க்குறதுக்கு தேவையான மற்ற பொருட்களையும் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் காளான் எப்படி வளர்க்குறது, எப்படி வந்து மார்க்கெட் பண்ணுறதுன்றது எல்லா விஷயங்களுமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவும் சொல்லித்தர போகிறேன். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
நம்ம வீட்லேயே காளான் வளர்க்குறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைக்கோல், அதுக்கப்புறம் காளான் விதை, இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு பேக்காக பண்ணி போடுறதுக்கு பாலித்தீன் கவர். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு above fifty one micron thickness அதிகமாக இருக்கிற கவர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து formalin, Bavistin powder, rubber band, அதுக்கப்புறம் வந்து கயிறு, நீங்கள் வந்து காளான் பேக்கை தொங்க விட்டுறதுக்காக. இது மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் வீட்லேயே காளான் வந்து பேக் போட்டுக்கலாம். நீங்கள் கெமிக்கல் மெத்தடில் காளான் போடுறீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ஃபார்மலினும் பெவஸ்டின் பவுடரும் உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் வந்து பாயிலிங் மெத்தடில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரெண்டுமே தேவைப்படாது. நீங்கள் இப்போ தான் வந்து முதல் முறையாக காளான் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிலிங் மெத்தட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டபரா வாங்கணும், அதுக்கப்புறம் விறகு வாங்கணும். நீங்கள் சிட்டியில் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு போதுமான இடம் இருக்காது. ஸோ இதுக்கு செலவும் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வைக்கோல் வந்து வேகும்போது பயங்கரமாக அந்த ஆவி வந்து வரும். அதெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயமா இருக்கும். அதனால் முதல் முதல்ல நீங்கள் இப்போ தான் வந்து காளான் வளர்க்க போகிறீங்க, அதுக்கு வந்து ட்ரையல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கெமிக்கல் மெத்தட் போகிறது ரொம்ப பெட்டர். இப்போ காளான் வளர்க்குறதுக்கு ஷெட்டு தேவையில்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். எடுத்த உடனே ஷெட்டு போட்டு தான் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. முதல்ல நீங்கள் வீட்லேயே வந்து வளர்த்து பார்க்கலாம். ட்ரையல் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேட்ச் ட்ரையல் பார்த்ததுக்கப்புறம் எப்படி வருது, எந்த மாதிரி வந்து நம்ம சேல் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஷெட்டு போட்டு வளர்க்க ஆரம்பிக்கலாம். நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக காளான் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் இதுக்கான பொருள் எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டுருப்பீங்க. உங்களுக்காகவே மஷ்ரூம் கிட்டுன்னு நாங்கள் ஒன்று உருவாக்கியிருக்கோம். அந்த மஷ்ரூம் கிட்டில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற எல்லா பொருளுமே இருக்கும். இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காளான் வந்து வீட்டிலேயே கூட வளர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூம் கிட்டில் என்னென்ன இருக்கும், எவ்வளோ குவான்டிட்டியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு கிலோ சிப்பி காளான் விதை இருக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸில் அபோவ் ஃபிஃப்டி ஒன் மைக்ரானில் பாலித்தீன் கவர் அஞ்சு இருக்கும். ஒரு கிலோ காளான் விதையில் நீங்கள் அஞ்சு பேக் வந்து போடலாம். அதுக்காக தான் வந்து அஞ்சு கவர் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இரநூறு எம்எல் ஃபார்மலின் இருக்கும், பதினஞ்சு கிராம் பெவஸ்டின் பவுட்ரு இருக்கும், பத்து ரப்பர் பேண்ட், அதுக்கப்புறம் பத்து பேக்கு தொங்க விடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து கயிறு இருக்கும். இதில் கயிறு, ரப்பர் பேண்ட், பெவஸ்டின் பவுடர், அதுக்கப்புறம் ஃபார்மலின் எல்லாமே வந்து ஒரு கிலோ விதைக்கு காளான் பேக் போட்டும் மீறுற அளவுக்கு தான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஃபார்மலின் வந்து நீங்கள் பேக் வைக்க போகிற இடத்த ஃபியூமிகேட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். ரப்பர் பேண்ட் வந்து அறத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அதுவும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். கயிறு வந்து சில பேர் கட்ட தெரியாதனால வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அதுவும் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். பெவஸ்டியன் பவுட்ரு வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து ஊற வைக்கும்போது யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வைக்கோலை வந்து நீங்கள் பரப்பி விடும்போது பேக் போடும்போதும் அந்த வைக்கோலில் கொஞ்சம் கொஞ்சம் தூவி கூட நீங்கள் இது வந்து அந்த பெவஸ்டின் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதுவும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். பேக்கிங், கொரியர் சார்ஜஸ் இது எல்லாமே சேர்த்து ஒரு மஷ்ரூம் கிட்டோட ரேட் வந்து ஐநூறுரூவா வரும். உங்களுக்கு யாருக்காவது வந்து இந்த மஷ்ரூம் கிட் தேவைப்படுது அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலிமா அனுப்பிடலாம். நம்மக்கிட்ட இந்த மஷ்ரூம் கிட் வாங்கி நீங்கள் மஷ்ரூம் க்ரோ பண்ண போகிறீங்க அப்படின்னா மஷ்ரூமை வந்து எப்படி போடுறது, எப்படி மார்க்கெட் பண்ணுறதுன்றத வரைக்கும் ஏ டு Z எல்லா விஷயங்களுமே வந்து நானே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இதுக்காக நான் எந்த சார்ஜஸும் வாங்க போகிறதில்ல, ஃப்ரீயாக தான் பண்ண போகிறேன். நீங்கள் வீட்டில் வந்து கொஞ்சமாக வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் கால் மூலயமா எந்த டவுட் இருந்தாலும் கேட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் பண்ணை முறையில் பண்ணுறீங்க அப்படின்னா நான் நேரில் வந்து உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு செட்டப்லாம் பண்ணி கொடுக்கணும், இல்லை வந்து எப்படி வளர்க்குறதுன்னு நேரில் சொல்லிக் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் நேரில் வந்தும் நான் உங்களுக்கு கைட் பண்ணி கொடுக்குறேன். அதையும் நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன். எனக்கு டிரான்ஸ்போர்ட் மட்டும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணால் போதும். கொடுத்தா இந்த கிட்டு மொத்தமாக தான் கொடுப்பியா, தனியாக எதுவும் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தனியாகவும் கொடுப்போம். உங்களுக்கு தனியாக வந்து காளான் விதை கெடு விதை கேட்டாலும் சரி, இல்லை வந்து பெவஸ்டியன் பவுடர், ஃபார்மலின், இல்லை வந்து இந்த பாலித்தீன் கவர், ரப்பர் பேண்ட், கயிறு எதுவாக இருந்தாலுமே நீங்கள் உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சிப்பிக்காளான் வளர்ப்பை பற்றி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. எல்லா நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. அதை நானுமே ஒத்துக்கிறேன். சிப்பி காளானை வந்து மார்க்கெட் பண்ணுறது கஷ்டம் தான். ஏன்னா வந்து இதோட லைஃப் டைம் வந்து ரெண்டு நாள் தான். அதுக்குள்ளே வந்து நம்ம இதை சேல் பண்ணிடுறோம், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு பொருள் நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான மார்க்கெட் வந்து நம்ம தான் தேடணும். இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ காளான் உற்பத்தி பண்ணுற மாதிரி பெருசாக ஆரம்பிச்சுட்டு விற்க முடியல விற்க முடியலன்னு கஷ்டப்படுறவங்க தான். ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா எடுத்த உடனே ஒரு கிலோவில் ஆரம்பிங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எப்படி மார்க்கெட் பண்ணுறது, இது எப்படி மா எப்படி வந்து விற்கிறது, எப்படி வந்து சேல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கிலோவாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா தான் இதுதான் வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. இதுதான் வந்து கரெக்டாக வந்து நம்ம தொழிலை வந்து ரன் பண்ணுறதுக்கான ஒரு முறையும் கூட. எடுத்த உடனே பதினஞ்சு கிலோ போட்டுட்டா எப்படி வந்து வாங்குவாங்க நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதனால் இதில் எடுத்த உடனே அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து போங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம ஜீரோலேருந்து வளர்ந்து வரோமோ அதுதான் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் நிலைக்கும். எடுத்த உடனே நம்ம பெருசாக பண்ணிடணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதனால் பொறுமையாக பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண பாருங்கள். ஏன் வந்து இந்த தொழில் நான் ரொம்ப பெஸ்ட் அப்படிங்கிறேன்னா, வீட்டில் வந்து எவ்வளோவோ வந்து இல்லத்தரசிகள் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே வந்து ஒரு பொருத்தமான தொழிலாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்பவே குறைஞ்ச முதலீட்டில் பெருசாக இடமும் தேவையில்லாமல் நம்ம நல்ல லாபம் பார்க்கக்கூடிய தொழிலில் வந்து இந்த காளான் வளர்ப்பு ரொம்பவே முக்கியமானது. வெறும் ஒரு பேகுக்கு வந்து நம்ம ஒரு ஐம்பது ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதில் அந்த அதுலேருந்து நமக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும் வெறும் இருபது நாள்லேயே. குறைஞ்ச முதலீடு, நல்ல லாபம், வீட்டில் இருந்தே பண்ண முடியும். இந்த மாதிரி பல ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும்போது மார்க்கெட் பண்ண முடியலன்ற ஒரே ஒரு நெகட்டிவான விஷயத்தை மட்டும் நாம ஏன் யோசிச்சுட்டு இருக்கணும். அந்த நெகட்டிவான விஷயத்தை ப்ளஸ்ஸாக மாற்ற முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை கண்டிப்பாக நம்மளால் ப்ளஸ்ஸாக மாற்றவும் முடியும்.
அப்படி இருக்கிறப்ப இந்த பிஸ்னஸையும் வந்து நான் கண்டிப்பாக நம்ம பண்ணி பார்க்கலாம். இதுக்கு பெருசாக வந்து முதலீடு பண்ணாமல் ஆரம்பத்தில் கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கம்மியான முதலீடு பண்ணி இது எப்படி மார்க்கெட் இருக்குது, எப்படி வந்து இது க்ரோ ஆகுதுன்ற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக பண்ண ஆரம்பிங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளோ வந்து நம்ம செலவு பண்ணுறோம். ஐநூறுரூவான்றது இப்போ ஒரு பெரிய விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம அந்த ஐநூறுரூவா உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம். ஒரு ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல பிஸ்னஸ் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னா அதை வந்து நம்ம ஏன் மிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அந்த ஐநூறுரூவா வந்து நீங்கள் எனக்கு கொடுக்க போகிறதில்ல, என்கிட்ட இருந்து இருக்கிற பொருளுக்கு தான் வந்து கொடுக்க போகிறீங்க. எனக்கு வியாபாரம் ஆகணுன்றதுக்காக நான் சொல்லலை. அப்படி நினச்சிருந்தேன்னா நான் நிறையா வந்து சேல் பண்ணியிருப்பேன். இது மூலிமா நிறையா பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஐடியாவே வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். நூறு பேர் இந்த காளான் வளர்ப்பை பற்றி நெகட்டிவாக சொன்னாலும் ஆயிரம் பேர் வந்து இந்த காளான் வளர்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த விஷயத்தையே வந்து நான் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மஷ்ரூம் கிட் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்து கொடுத்துக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு மஷ்ரூம் வளர்க்குறது வந்து ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீசெண்ட் டைமில் நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மஷ்ரூம் பற்றி எனக்கு வந்து என்கொயரி பண்ணாங்க. அப்போ வந்து பெரிய லெவலில் பண்ணுறவங்க நிறைய பேர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுறப்ப அவங்க தான் வந்து இந்த ஐடியா சொன்னாங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய மஷ்ரூம் ஃபார்ம்ஸை வந்து உருவாக்கலாம், இந்த ஐடியா வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நிறைய மஷ்ரூம்ஸ் மஷ்ரூம் ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெகட்டிவாக சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. என்ன தான் இருக்குது அப்படின்றத இறங்கி பார்த்துருங்க. உங்களுக்கு எந்த லெவலில் எப்போ ஹெல்ப் வேணும்னாலும் எங்களுக்கு நீ எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம், நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் யாராவது பண்ண ஃபோன் கால்ஸோ மெசேஜ்க்கோ ரிப்ளை பண்ணாமல் இருந்திருக்கலாம், அதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் கரெக்டாக வந்து எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன்.
இந்த சிப்பி காளானை பற்றி நீங்கள் ஏ டு செட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள்.
நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.